Hi from K G S Tex. இன்றைக்கி நாம் கொண்டு வந்திருக்கிற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா லினன் காட்டன் சாரீஸ் தாங்க. லினன் காட்டனில் ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்டாக போயிட்டு இருக்கிற ட்ரெண்டிங் சாரீஸ் தான். த்ரீ கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். த்ரீ கலர்ஸ்லையுமே மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. இந்த வீடியோவை முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம KGS TEX YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே அப்டேட் வரும் வித் ப்ரைஸோட. இந்த சேரீ வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் சேரீ வந்து ஆஃபர் ப்ரைஸில் ஐநூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். சேரீ எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி சாரீஸ் தான். மூணு கலர்லேயுமே யூனிஃபார்ம் செட் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. பாருங்கள். சிங்கிள் சேரீ வேணும்னாலுமே கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். சேரீயோட ஓப்பன் பிக்சர்ஸ் இப்போ காட்டுறோம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த சேரீ ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். சேரீயில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைன்ஸ் புட்டாஸ் வந்துடும். சேரீலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டசல் ஒர்க் வந்துடுங்க. சேரீ ஃபுல்லுமே இந்த புட்டாஸ் வரும். இது சேரீயோட முந்தி டிசைன் உங்களுக்கு கிராண்டில் வந்து கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும். சேரீலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டசல் ஒர்க் வந்துடும். சேரீயோட ப்ளவுஸ் டிசைன் இது. சேம் மூணு கலர்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இதே பேட்டர்ன் தான். ஒவ்வொரு டிசைன்ஸ் இதே தான் வரும். கலர்ஸ் மட்டும் டிஃப்ரெண்ட் வரும். ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். உங்களுக்கு எந்த சேரீ வேணும்னாலுமே ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா சிங்கிள் சேரீ கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்த கலர் ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் கலர் சேரீ. இந்த வீடியோவை முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைன்ஸ் வந்துடும். சேரீயோட முந்தி டிசைன் உங்களுக்கு இது டசல் ஒர்க் வந்துடும். சேரீயோட ப்ளவுஸ் டிசைன் சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த புட்டாஸ் வந்து உங்களுக்கு வரும். பார்டர்லெஸ் சேரீ தான். லினன்லேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் கலர்ஸ் எல்லாமே இது எல்லாமே. சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். ப்ரீமியம் குவாலிட்டி சாரீஸ் தான் இது. இந்த கலர் சேரீ ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். மூணு கலர்ஸ்லேயுமே மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. எல்லாத்துலேயுமே யூனிஃபார்ம் செட் சாரீஸும் எடுத்துக்கலாம். சேரீயோட இந்த சேரீயோட முந்தி டிசைன்ஸ், ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி கான்ட்ராஸ்ட்லேயே வந்துடும். சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசைன்ஸ் புட்டாஸ் வந்துடும் உங்களுக்கு. எல்லா சேரீலையுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. சிங்கிள் சேரீ கூட எடுத்துக்கலாம். யூனிஃபார்ம் செட் சாரீஸ் வேணும்னாலும் நம்ம நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. இது மாதிரி உற்பத்தி விலைக்கே சாரீஸ் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நம்ம கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு கீழே நம்ம ஷாப் லொக்கேஷனும் கொடுத்துருக்கு. நேர்லேயும் நீங்கள் விசிட் பண்ணி குவாலிட்டி செக் பண்ணி எடுத்துக்கலாம். சிங்கிள் சேரீ வேணும்னா ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Thank you.